மொஹரம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுற சூழ்நிலையில் நாளைக்கு அரசு விடுமுறையா, பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் மொஹரம் பண்டிகை கொண்டாடுறதுனால திங்கட்கிழமை எக்காரணம் கொண்டு விடுமுறை இல்லை. அதனால் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் எப்போதும் போல திங்கட்கிழமை வழக்கம் போல செயல்படும், அதில் எந்த விஷயம் மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை விடப்பட்டிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குடமுழுக்கு விழா நடக்கிறனால அங்கே வந்து அந்த மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி வேறு சில மாவட்டங்கள்லையும் அங்கே நடக்கிற உள்ளூர் விழாக்கள் இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒட்டி வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதனால ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் நாளைக்கு வந்து மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு எந்த விடுமுறையும் அறிவிக்கப்படலை. ஏன்னா மொஹரம் பண்டிகை இன்னைக்கு கொண்டாடப்படுறதுனால நாளைக்கு எந்த விடுமுறையும் இல்லை அப்படிங்கிறது தான் சரியான ஒரு தகவல்.